வணக்கம் மாணவர்களே, நம்ம கடந்த வகுப்புல குற்றியலுகரம் அதை எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோம். அதாவது மாத்திரை எழுத்துக்களினுடைய மாத்திரை அளவுகளையும் பார்த்தோம். பிறகு வந்து அது சொல்லிற்கு இடையில வல்லின உகரங்கள் வரும் பொழுது எத்தனை அளவு மாத்திரை குறைந்து ஒலிக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பிறகு வந்து முற்றியல் உகரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பிறகு இந்த வகுப்புல நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா குற்றியல் உகரத்தினுடைய லுகரத்தினுடைய வகைகளை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த குற்றியல் உகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தை கொண்டு ஆறு வகையாக பிரிக்கப்படுகிறது. அதாவது குற்றியல் உகரம் அப்படிங்கிறது இந்த கு, சு, து, து, பு, ரு இந்த வல்லின உகர எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் இந்த இந்த எழுத்துக்கள் இந்த ஆறு எழுத்துக்கள் தனக்கு முன்னாடி எந்த எழுத்து இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. அந்த ஆறு வகை என்னென்னு பாத்தீங்க அப்படின்னா நெடில் தொடர் குற்றியல் உகரம், பிறகு ஆயத்த தொடர் குற்றியல் உகரம், உயிர் தொடர் குற்றியல் உகரம், வன் தொடர் குற்றியல் உகரம், மென் தொடர் குற்றியல் உகரம், இடைத்தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. மாணவர்களே, முதலாவதாக நெடில் தொடர் குற்றியல் உகரம் அப்படிங்கிறத நம்ம என்னன்னு பார்க்க போறோம். நெடில் தொடர் குற்றியல் உகரம் என்பது ஒரு தனி நெடில் எழுத்தை அடுத்து வருகின்ற உகரம், அது வந்து நம்ம நெடில் தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாகு, அதாவது மாசு, மாசுன்னு சொல்லுவோம். பாகு என்றால் என்ன? சர்க்கரை பாகு அப்படின்னு சொல்லுவோம். மாசு சுற்றுச்சூழல் மாசு, பொல்யூஷன், அது வந்து மாசு என்று சொல்லுவோம். இங்க பாருங்க, முதலா சொன்ன குற்றியல் உகரத்தினுடைய வகைகளை எப்படி பிரிக்கிறாங்க? இறுதியில் உள்ள எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை வச்சுதான் குற்றியல் உகரத்தை பிரிக்கிறாங்க. இப்ப இந்த பாகு அப்படிங்கிற சொல்லுல முன் சொல் பாருங்க, ஒரு நெடில் எழுத்தா இருக்கு, பா என்கின்ற எழுத்து. இங்க பாருங்க, மாசுல வந்து மா என்கின்ற ஒரு நெடில் எழுத்தாக இருக்கிறது. ஆக ஒரு நெடில் எழுத்துக்கு அடுத்தது இந்த உகர எழுத்துக்கள் வந்தா இதெல்லாம் நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயத்த தொடர் குற்றியலுகரம். அதாவது குற்றியலுகர எழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு ஆயத்த எழுத்து, ஆயத்த எழுத்து ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, நிறைய எழுத்துக்கள் கிடையாது. என்ன? அக் என்கின்ற எழுத்து. அந்த அக் என்கின்ற எழுத்து வந்தா அதுதான் ஆயத்த தொடர் குற்றியலுகரம். நம்ம சொல்லுவோம் அக்து, அக்து அப்படின்னு சொல்லுவோம். பிறகு எக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். சோ இது போன்ற ஆஹ் இறுதியான அந்த குற்றியலுகர எழுத்துக்களுக்கு முன்னாடி ஆயத்த எழுத்து வந்தா அதை தான் ஆயத்த தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அதனுடைய அடுத்த வகை பார்த்தீங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் ஆகும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு, ஒன்பது இப்படி எல்லாம் இருக்கு.
அதாவது தனி குறில் அல்லாது. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் என்னது, தனியா ஒரு குறில் இருக்கு, தனி குறிலை அடுத்து ஒரு உகரங்கள் வந்தா அது வந்து முற்றியல் உகரம் அப்படிங்கிறத பார்த்தோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உயிர் தொடர் குற்றியல் உகரத்துல தனி குறில் கிடையாது. அதற்கு முன்னாடி பாருங்க, சு என்கின்ற எழுத்தும் இந்த தூ என்கின்ற எழுத்தும் இறுதியில இருக்கு. இதற்கு முன்னாடி இருக்கிற எழுத்துக்கள் வந்து பாருங்க, இரண்டு குறில் எழுத்துக்கள் இருக்கிறது. இங்க பாருங்க, ஒரு குறில், ஒரு ஒற்று, பிறகு ஒரு குறில் எழுத்து இருக்கிறது. இப்படி ஒரு தனி குறில் அல்லாது அடுத்து குறில் எழுத்தை தொடர்ந்து வந்தா அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். பிறகு வந்து வன் தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது அதனுடைய நான்காவது வகை. வல்லின எழுத்துக்கள், வல்லின மெய் எழுத்துக்கள் என்னென்ன? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று, இந்த ஆறு எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள், இந்த மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வருகின்ற குற்றியலுகரத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா வன் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சொல் எழுதி போறேன் பாருங்க, பாக்கு அப்படின்னு சொல்றேன். பாக்கு, பாகு வேற பாக்கு வேற. பாகு தனி நெடிலே அடுத்து வருகின்ற உகரம். இங்க பாக்குல பாருங்க, இதற்கு இந்த குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி ஒரு மெய்யெழுத்து இருக்கு. அது என்ன மெய்யெழுத்து? இக்கு அப்படிங்கிற வல்லின மெய்யெழுத்து. ஆக வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து உகரம் வந்தால் இதுதான் வன் தொடர் குற்றியலுகரம். அடுத்தது வந்து மென் தொடர் குற்றியலுகரம். மென் தொடர் அப்படிங்கிறது வந்து மெல்லின எழுத்துக்கள், அதாவது நெங்கன நம்மன சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய மெய்யெழுத்துக்கள் என்ன? இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, பிறகு இம்மு, இன்னு. இந்த எழுத்துக்களை தொடர்ந்து உகர எழுத்துக்கள் வந்தா இதை தான் மென் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பங்கு, என்னுடைய பங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இங்க பாருங்க, இங் அப்படிங்கிற மெய்யெழுத்தை, அதாவது மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து உகரம் வந்திருக்கு, அதனால அது மென் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பிறகு வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம்ங்கிறது சேம் அதே மாதிரி தான், அதாவது இடையின எழுத்தான எரள அழல, இதனுடைய மெய்யெழுத்து என்ன? ஈ, இரு, இல்லு, இவ்வு, இழு, இள்ளு. இந்த எழுத்துக்களை தொடர்ந்து உகர எழுத்துக்கள் வந்தா அதுதான் மெல்லின இடையின இடையின குற்றியலுகரம் அப்படின்னு, இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப வந்து பாத்தீங்க, மார்பு அப்படிங்கிறது என்னது? செஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். மார்பு. இதுல பாருங்க, இர் அப்படிங்கிற இடை சொல்லுக்கு, அதாவது இடையின எழுத்துக்கு அடுத்து இந்த உகரம் வரனால இதை இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். இவ்வாறு குற்றியலுகரத்தை ஆறு வகையாக நம்ம பிரிக்கிறோம். நன்றி மாணவர்களே, அடுத்த வகுப்புல சந்திக்கலாம்.